முன்னாள் ஜனாதிபதி ரணிலை திடீரென சந்தித்த சீன தூதுவர் உதய கம்மன்பில கைது செய்யப்படுவாரா இல்லையா சிஐடியின் அறிவிப்பு. தமிழ் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்தவே மகிந்த துரத்தப்பட்டார் சரத் வீரசேகர காட்டம். மாகாண சபைகளில் அறுபத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்ட பதவி வெற்றிடங்கள். நேரம் வாங்குமாறு கூச்சலிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சபாநாயகர் அர்ச்சுனா இடையே கருத்து மோதல். கொழும்பில் வங்கி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம், மூடப்பட்ட லோட்டஸ் வீதி. கடந்த காலங்களில் இடம்பெற்ற லஞ்ச ஊழல்கள் விசாரணைகளை ஆரம்பித்து அதிகாரிகள். புலிகளோடு இணைந்து முஸ்லிம்களும் போராடினார்கள் சுட்டிக்காட்டிய ஸ்ரீதரன் எம்பி. மோட்டார் சைக்கிள்களிலிருந்து தவறி விழுந்த இளம் குடும்ப பெண் கிளிநொச்சியில் உயிரிழப்பு. ஜனாதிபதி வழங்கிய கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் பாரிய போராட்டமாக மாறும் என எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இலங்கைக்கான சீன தூதுவர் கொய் சொங்கிற்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பானது கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதியின் அரசியல் அலுவலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. இலங்கையின் அரசியல் நிலைமை மற்றும் சர்வதேச விடயங்கள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு சீன தூதுவருடன் இதேபோன்ற கலந்துரையாடலை நடத்தியிருந்தார். சீன தூதர் எதிர்வரும் நாட்களில் மற்றொரு முன்னாள் உயர்மட்ட அரசியல்வாதியுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து எந்த முடிவும் தற்போது எடுக்கப்படவில்லை என குற்றப்புலனாய்வு பிரிவு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் தன்னை கைது செய்ய சிஐடி தயாராகி வருவதாக கூறி தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி உதய கம்மன்பில தாக்கல் செய்த ரிட் மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றப்புலனாய்வு பிரிவு சார்பில் முன்னிலையான பதில் சொலிசிட்டர் ஜெனரல் சுதர்ஷன டி சில்வா மனுதாரரை கைது செய்வது குறித்து சிஐடி இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். விசாரணைகள் இன்னும் நடந்து வருவதாகவும் அதன் பின்னர் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் கூறினார். அதன்படி மனுவை பரிசீலிப்பதை மேன்முறையீட்டு நீதிமன்றம் செப்டம்பர் பதினேழாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளது. தமிழ் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார் என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நேற்று விஜயராமாவின் இல்லத்திலிருந்து தங்காலை கார்ல்டன் இல்லத்திற்கு புறப்பட்ட போது அவரது ஆதரவாளர்கள் மற்றும் மொட்டு அரசியல்வாதிகள் கூடி வழியனுப்பியிருந்தனர். இதன்போது மஹிந்தவை சந்தித்துவிட்டு ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையில் சரத் வீரசேகர இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ஷவை அரச மாளிகையிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கையில் தமிழ் டயஸ்போராக்களே திருப்தி அடைவார்கள். அவர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியை தரும் நாளாகும். அவர்களை திருப்திப்படுத்துவதற்கான நடவடிக்கையாகவே இது அமைந்துள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் சாதாரண நபர் கிடையாது. முழு உலகமுமே தோற்கடிக்க முடியாது என கூறிய புலிகள் அமைப்பை தோற்கடித்து முப்பது வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர். மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கிய தலைவர் அவர். நாட்டில் அபிவிருத்திகளை ஏற்படுத்தினார் என தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கையின் மாகாண சபைகளில் பல்வேறு பதவிகளுக்கான அறுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து வெற்றிடங்கள் தற்போது நிரப்பப்படாமல் உள்ளதாக அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார். அவற்றில் அதிகபட்சமாக பதினாறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு வெற்றிடங்கள் மேல் மாகாண சபையில் நிலவுவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த வெற்றிடங்களை நிரப்ப ஆட்சேர்ப்பு முயற்சிகள் நடந்து வருவதாக அமைச்சர் உறுதிப்படுத்தினார். நாடு தழுவிய சேவைகளுக்கு ஆயிரம் பல்கலைக்கழக பட்டதாரிகள் ஏற்கனவே ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் ஆயிரம் பேரை பணியமர்த்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். அரசு துறையை வலுப்படுத்தும் ஒரு பரந்த நடவடிக்கையாக முப்பத்தி ஐயாயிரம் பட்டதாரிகளை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. பேசுவதற்கு நேரம் வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் கேட்ட நிலையில் அதற்கு சபாநாயகர் வாய்ப்பு வழங்காததால் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சற்று பதற்ற நிலை ஏற்பட்டது. இதன்போது கல்வி விடயங்கள் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் கேள்வி எழுப்பப்பட்ட போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது தற்போது பேசப்பட வேண்டிய விடயம் இல்லை எனவும் பாராளுமன்ற கலாச்சாரத்தை மதித்து செயல்படுங்கள் எனவும் தெரிவித்தார். இதன்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா யாழ் மாவட்ட லஞ்ச ஊழல் தொடர்பில் பேச முற்பட்ட போதும் இது ஒழுங்கு பிரச்சினை அல்ல என சபாநாயகர் அவரின் உரையை இடைநிறுத்தினார். இதனையடுத்து தனக்கு நேரம் வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் தொடர்ந்து கேட்டதால் சபையில் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் இந்த சபையை கட்டுப்படுத்துவது நான் முப்பது செகண்ட்கள் மட்டுமே வழங்குவேன் என சபாநாயகர் தெரிவித்ததை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் உரையாற்றினார்.
பாடு உங்களுக்கு நீங்கள் வாய்ப்பொன்றை வழங்கியிருந்தீர்கள் அமைச்சருக்கு பதிலளிப்பதற்காக. எனக்கும் இன்னொரு வாய்ப்பொன்றை வழங்க முடியும். இருபத்தேழு ரெண்டின் கீழ் point of point of order என்னை பெற முடியாது. அந்த அந்த நான் பொது தேவையின் நிமித்தமான ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தேன். கல்வியை பற்றி தான் எழுப்பியிருந்தேன். கௌரவ ரவி கருணாநாயக்க உறுப்பினர் அவர்கள், எனக்கு வாய்ப்பினை வழங்குங்கள். நீங்கள் பத்து நிமிடங்களையும் எடுத்திருந்தீர்கள். அதற்கு மறு பதிலாக நீங்கள் நேரத்தையும் பெற்றுக்கொண்டீர்கள். தற்பொழுது நீங்கள் இது தொடர்பாக கேள்வியையும் எழுப்புகின்றீர்கள். உங்களது ஒழுங்கு என்ன, அதனை மற்றும் குறிப்பிடுங்கள்.
வங்கி ஊழியர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பில் உள்ள லோட்டஸ் வீதி மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரச வங்கிகளை தனியார் மயப்படுத்துதல் உள்ளிட்ட சில பிரச்சினைகளை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி வங்கி ஊழியர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பில் உள்ள லோட்டஸ் வீதி மூடப்பட்டுள்ளது.
கல்முனை மாநகர சபையின் கடந்த காலங்களில் இடம்பெற்ற லஞ்ச ஊழல் தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கடந்த காலங்களில் கல்முனை மாநகர சபையில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகங்கள், ஊழல்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய நேற்று லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் அங்கு சென்று பல்வேறு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது மாநகர சபையில் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட வேலைவாய்ப்பு, முறையற்ற ஆட்சேர்ப்பு, வளங்கள் மீதான துஷ்பிரயோகம், முறையற்ற கேள்வி கோரல், வாகன பராமரிப்பில் துஷ்பிரயோகம் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டன. மேலும் கடந்த காலங்களில் குறித்த மாநகர சபையில் கடமையாற்றிய ஆணையாளர் உட்பட உயர் அதிகாரிகளின் அதிகார துஷ்பிரயோகங்கள் குறித்தும் புலனாய்வு மேற்கொள்ளப்பட்டதுடன் அவை தொடர்பிலான கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய ஆவணங்கள் உட்பட ஆதாரங்கள் திரட்டப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்னதேரருக்கு நுகேகொடை நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. அதன்படி அவர் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரு சரீர பிணையிலும் விடுவிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நமது மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளர் அத்துரலிய விமலதிஸ்ஸ தேரரை கடத்தியதில் தொடர்புடையவர் என ரதன தேரர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் தேசிய பட்டியல் பதவியை பெறுவதற்கான ஆவணங்களில் அவர் கட்டாயப்படுத்தி கையெழுத்திட்டதாக கூறப்படுகிறது. அவர் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நுகேகொட நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜரான பின்னர் விளக்குமறியலில் வைக்கப்பட்டார். இந்த நிலையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்குமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது தீக்கிரையாக்கப்பட்ட சிவனக்கல கிரிப்பன் வெவ பகுதியில் உள்ள அரசாங்க நிலத்திற்கு மற்றொரு நபர் மூலம் இழப்பீடு பெற்ற சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ நுகேகொடை பகுதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சசீந்திர ராஜபக்ஷ கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தொடர்ந்து விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை போராட்ட காலத்தில் விடுதலை புலிகளோடு இணைந்து முஸ்லிம்களும் போராடியிருக்கின்றார்கள், வீரச்சாவடைந்திருக்கின்றார்கள். இவ்வாறு உள்ள பின்னணியில் தற்போது சில முஸ்லிம் சகோதரர்கள் விரோத போக்கை கொண்டு செயல்படுகின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
விடுதலை புலியுடைய தலைவர் பிரபாகரனாக இருக்கட்டும், அல்லது தந்தை செல்வா காலத்திலிருந்து வந்த சம்பந்தனையா வரைக்கும் முஸ்லீம் மக்களுடைய உரிமைகள் தொடர்பிலே மிக தெளிவான எண்ணங்களை தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் மிகப்பெரிய பணிகளை முஸ்லீம்கள் சார்பாக செய்வதற்கும் தமிழர்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்வதற்கும் பல காலங்களிலே முயற்சி செய்திருந்தார்கள். குறிப்பாக பல நான் நினைக்கிறேன் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் கிஸ்புல்லா அவர்கள் கூட மிக தெளிவாக மேடையிலே பேசியிருக்கிறார். நான் தான் அந்த அம்பாறை மாவட்டத்திலே இருந்த ஒரு இந்து கோயிலை இடித்து அந்த இடத்திலே கட்டடத்தை கட்டினேன், நான் ஆயுதங்களை வாங்கி ஊர்காவல் படைக்கு கொடுத்தேன், நான் ஊர்காவல் படையை உருவாக்கினேன், ஜிகாத் என்ற அமைப்பை உருவாக்கினேன் என்றெல்லாம் வெளிப்படையாக அவர் பேசுகின்ற பல வீடியோக்கள் உண்டு இப்பொழுது. அப்படி இருக்கக்கூடியதாக நாங்கள் முஸ்லிம்கள் மீது அல்ல முஸ்லிம் சகோதரர்கள் மீது எந்த கோபங்களையும் கொண்டிருக்கவில்லை. காரணம், அந்த யுத்தம் நடந்த காலங்களில் இரண்டு பகுதிகளுக்கும் இடையில் நிறைந்த காயங்கள் உண்டு, இரண்டு பகுதிகளுக்கும் இடையில் தவறுகள் உண்டு. தமிழீழ விடுதலை போராட்ட காலத்திலே விடுதலை புலிகளோடு முஸ்லிம் சகோதரர்களும் போராளிகளாக இணைந்து போராடி இருக்கிறார்கள். யாழ்ப்பாண மண்ணிலே வீரச்சாவடைந்திருக்கிறார்கள், அம்பாறை மட்டக்களப்பு மண்ணிலே வீரச்சாவடைந்திருக்கிறார்கள். கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் ஒரு முஸ்லீம் சகோதரருடைய வித்துடல் இப்பொழுதும் இருக்கிறது. இவ்வாறெல்லாம் இருக்கின்ற இந்த நிலையிலே ஆனால் இப்பொழுதும் சில முஸ்லீம் சகோதரர்கள் விரோத உணர்வுகளோடு அல்லது விரோதமான குரோதமான வார்த்தைகளை கொட்டுவது மனவருத்தத்தை அளிக்கிறது.
கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புன்னை நீராவி பகுதியில் வசிக்கும் நாற்பது வயதுடைய மோகனபவன் வனிதா என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயாரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த ஒன்பதாம் தேதி உறவினருடன் மோட்டார் சைக்கிளில் வைத்தியசாலைக்கு சென்ற பொழுது திடீரென ஏற்பட்ட சுகையினம் காரணமாக மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்துள்ளார். இந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிள் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தருமபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் கோபுரங்கள் குறித்து துரித நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதியால் வழங்கப்பட்டு ஒரு மாத காலக்கெடு இன்றுடன் நிறைவடைகின்ற நிலையில் ஜனாதிபதியின் சாதக பதிலை தாம் எதிர்பார்த்துள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை கனிய மணல் அகழ்விற்கு எதிரான போராட்டம் இன்று நாற்பத்தி ஓராவது நாளாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் இங்கு இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கொண்டிருக்கின்ற நான்கு காற்றாலைகளும் அமைக்கப்படவிருக்கிற பத்து காற்றாலைகளும் உடன் நிறுத்தப்பட்டு அந்த திட்டம் உடன் நிறுத்தப்பட்டு வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலிருந்து எந்த விதமான கனிய மண் அகழ்வுகளும் செய்யப்படக்கூடாது, அந்த திட்டங்களும் நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக. மூன்றாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலே நடந்திருக்கின்ற இரண்டு அவ்விர இரண்டு காற்றாலை திட்டங்களினால் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்து மக்களுடைய கஷ்டங்களிலிருந்து அவர்களை விடுவிக்க உதவி. மூன்று கோரிக்கைகளும் ஜனாதிபதியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருடைய கையெழுத்தோடு எங்களுக்கு எழுத்து மூலம் தருகின்ற பொழுது இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட்டு நாங்கள் எங்களுடைய நாட்டினுடைய அபிவிருத்திக்கு எங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். அத்தோடு காற்றாலைக்கும் அதனுடைய எந்த திட்டத்திற்கும் நாங்கள் எதிர்ப்பல்ல. மாறாக இந்த மன்னார் தீவிலே அதனை அமைக்கின்ற பொழுது மக்களுடைய வாழ்விடங்களும் இயற்கையும் அவர்களுக்கு மக்களுக்கு சொந்தமான வாழ்வாதாரங்களும் அவருடைய மரங்களும் அவருடைய பண்பாட்டு அடையாளங்களும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த துயரமான இந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய அரசு இதற்கு செவி கொடுத்தால் நலமாக அமையும். அல்லாவிட்டால் எங்களுடைய போராட்டம் வேறு திசைகளில் எங்களுடைய போராட்டம் விரிவடைந்து இந்த மன்னார் மாவட்டமே ஒரு போர்க்களமாக மாறுகின்ற ஒரு நிலை.
கிளிநொச்சி முழங்காவில் பொது சுகாதார பரிசோதகர் பிரிவுக்கு உட்பட்டு நாச்சிக்குடா பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த இரு உணவகங்களுக்கும் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டதுடன் இரண்டு உணவகமும் நேற்றிலிருந்து தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் ரெனால்ட், பொது சுகாதார பரிசோதகர்களான ஜெனோஜன், தளிர்ராஜ், தர்மிகன் ஆகியோர் இணைந்த குழு செயல்பாட்டில் இரு உணவகங்களும் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்தமை இனங்காணப்பட்டிருந்தது. அதனையடுத்து குறித்த பிரச்சினைக்கு எதிராக முழங்காவில் பொது சுகாதார பரிசோதகர் இ தர்மிகனால் கிளிநொச்சி நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதற்கு அமைவாக கிளிநொச்சி நீதிமன்ற நீதவானால் இரு உணவகங்களுக்கும் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டதுடன் சீர்கேடுகளை நிவர்த்தி செய்யும் வரை இரண்டு உணவகமும் தற்காலிகமாக மூடுமாறும் கட்டளையிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.